ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் SIR form ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது SIR ஃபார்மை நீங்கள் ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணியிருந்தாலும் சரி, ஆஃப்லைன் மூலமாக அல்லது மேனுவலாக ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி எழுதி கொடுத்துருந்தாலும் சரி, உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். ஸோ மேனுவலாக எழுதி கொடுத்தவங்க ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணவங்க அவங்களுடைய ஸ்டேட்டஸை பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது மேனுவலாக எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்தோடைய ஸ்டேட்டஸை எப்படி நம்ம செக் பண்ணுறது ஆன்லைன் மூலமாக? ஸோ நம்முடைய ஃபார்ம்ஸை வந்து பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி நம்ம அது அந்த ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது, அதாவது நம்ம ஃபார்ம்ஸை வந்து சப்மிட் பண்ணலை, ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணலை அப்படின்னா ஸோ நம்ம என்ன அடுத்த ப்ரொசீஜர்ஸை என்ன பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ஃபார்ம்ஸை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணணும், அடுத்தது பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றதையும் எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஓட்டர் ஐடி போர்ட்டலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சைன் அப் ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர், உங்களுடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்து ஓடிபி ஜென்ரேட் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே லாகின் பண்ணவங்க ஜஸ்ட் அதாவது ஏற்கனவே சைன் அப் பண்ணவங்க ஜஸ்ட் லாகின் அப்படின்ற ஆப்ஷன்ஸை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர், அடுத்தது கேப்சா, இது ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வந்து இந்த பாக்ஸ் அந்த 6 டிஜிட் வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கும். அந்த ஓடிபியை நீங்கள் இந்த பாக்ஸில் கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். இப்போ நம்ம ஓடிபியை நம்ம கரெக்டாக என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ இந்த லாகின் ஐடி மூலமாக நீங்கள் எத்தனை ஓட்டர் ஐடி வேணும்னாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ எத்தனை ஓட்டர் ஐடியோடைய ஸ்டேட்டஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஈஸியாக பார்த்துக்க முடியும். இப்போது ஃபில் enumeration ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ உங்களுடைய ஸ்டேட் என்னவோ நீங்கள் செக் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், அதாவது எபிக் நம்பர் சொல்லுவாங்க, ஓட்டர் ஐடி அல்லது எபிக் நம்பர். ஸோ அந்த டீட்டெயில்ஸை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ஜஸ்ட் சர்ச் அப்படின்ற ஆப்ஷன்ஸை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். ஸோ இங்கே வந்து கீழே உங்களுக்கு சிங்கிள் லைனில் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து ஷோ ஆகும். Your form has already been submitted, for more details contact your BLO அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் வந்தது அப்படின்னா ஸோ நீங்கள் ஆஃப்லைனில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்தமாரி மெசேஜ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது. நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா அப்படின்னா ஸோ உங்களுடைய ஃபார்ம்ஸை பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து ப்ராப்பராக சப்மிட் பண்ணிட்டாங்க, அதாவது ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு என்ட்ரு ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் எதுவுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்றது தான் இதில் மீனிங். ஸோ இன்கேஸ் இந்த ஓட்டர் ஐடியை நீங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்கேஸ் வந்து இந்தமாரி சிங்கிள் மெசேஜில் வராமல் ஃப்ரீ ஃபில் இன்ஃபர்மேஷன்ஸாக வந்திருக்கு அப்படின்னா ஸோ உங்களது வந்து ப்ராப்பராக சப்மிட் பண்ண, அதாவது சப்மிட் பண்ணலை. ஸோ நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து கொஞ்சம் சப்மிட் பண்ணுறதுக்கு லேட்டாக எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற ஃபார்ம்ஸை வந்து எப்படி நம்ம செக் பண்ணுறது? ஸோ இப்போது இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா ஸோ உங்களது வந்து 100% வந்து உங்களுடைய ஃபார்ம்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்றது தான் மீனிங் வரும். ஸோ சப்மிட் பண்ணாதவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் ஜஸ்ட் இதை வந்து உங்கள் அதே ஆஸ் யூஷுவலாக ரீசெட் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு எந்த ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு ஆப்ஷன்ஸை மட்டும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாலே இப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபில் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்தமாரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷோ ஆகுது அப்படின்னா ஸோ உங்களுடைய ஃபார்ம்ஸை வந்து ஆன்லைன் மூலமாக நீங்களும் சப்மிட் பண்ணலை, அதாவது நீங்கள் இன்னும் எழுதி கொடுக்கல அப்படின்னு மீனிங். ரெண்டு டைப் ஆஃப் எடுத்துக்கலாம். ஒன்று, நீங்கள் எழுதி கொடுத்துருப்பீங்க, ஆனால் உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து அதை ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணாமல் வச்சிருக்கலாம். அடுத்தது நீங்கள் உங்களுடைய ஃபார்ம்ஸை நீங்கள் வந்து ப்ராப்பராக சப்மிட் பண்ணாமல் வச்சுருந்துருப்பீங்க, அல்லது ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணாமல் வச்சிருக்கலாம். ஸோ இந்தமாரி காரணங்கள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கிட்ட சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இன்கேஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணியும் ஸோ உங்களுடைய பேர் வந்து அதாவது உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷோ ஆகலை அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ என்னுடைய ஃபார்ம்ஸை நான் கொடுத்துருக்கேன், ஆனால் என்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்படி சொல்லும்போது கண்டிப்பாக அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ எப்படி உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுறது, அடுத்தது உங்களுடைய எனுமரேஷன்ஸ் ஃபார்ம்ஸை வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா election.gov.in அப்படின்ற வெப்சைட். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோ your pulling stations அப்படின்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க, அதை கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணாலே போதும். உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ், ஸோ உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், அதுக்கப்புறம் இஆர்ஓ, அது அப்புறம் இவங்க ரெண்டு பேர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற பேருடைய நேம் மட்டும் கொடுத்துருப்பாங்க, மற்றபடி அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்தது உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா so first options special intensive அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது எனுமரேஷன் ஃபார்ம் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணாலே உங்களுடைய ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ 4ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஃபார்ம் சப்மிட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.